கடவுள் முருகன் கதை. ஒரு காலத்தில் கடலில் அசராத அலைகளை எழுப்பி உலகம் முழுவதும் பயணித்து ஒரு தீய சக்தி இருந்தது. அந்த சக்தி தெய்வங்களையும் மனிதர்களையும் அழிக்கக் காத்திருந்தது. அந்தப் பேய் பராசுரமனாகவும் பரமாத்மாவாகவும் மாற்றியெழுந்தது. அவனுக்கு நிறைய படைகளும் பல ஆயுதங்களும் இருந்தன. அப்போது பர்வதியில் சிவபெருமான் மற்றும் பார்வதி அம்மன் ஆனந்தமாக வாழ்ந்தனர். இருவரும் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கு அன்பு மற்றும் சமாதானத்தை அளிக்க விரும்பினர். ஆனால் அவன் உருவான பராசுரமன் உலகில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தியதால் தெய்வங்கள் அனைத்தும் அதற்கான தீர்வு தேடியனர். சிவபெருமான் தன் தீவிரமான மகன் முருகனை அழைத்து வந்தார். முருகன் தனக்கு கொடுக்கப்பட்ட வேல் ஆயுதத்துடன் பராசுரமனைச் சந்திக்கப் போனார். ஒரு பெரிய போர் நடந்தது. இதில் முருகன் பல்வேறு அசுரர்களை அழித்து பராசுரமனை வீழ்த்தி அந்த தீய சக்தியை மாயமாக்கியான். இப்போது கடவுள் முருகன் மிகுந்த வீரத்தையும் தெய்வீக சக்தியையும் பெற்றவர் என்ற அந்த அதிர்ஷ்டமான நாள் உருவானது. உலகில் தெய்வங்கள் அவரை தங்கள் வீரனாகத் துதித்தனர். இதன் மூலம் முருகன் தனக்கு மகாவீரன் மற்றும் உலகின் இரட்சகர் என்று அறியப்பட்டார். இன்று முருகன் எங்கு சென்றாலும் அந்த வேல் ஆயுதம் தன் தனித்துவத்தை காட்டுகிறது. முருகன் போர் வீரராகவும் அறிஞராகவும் உத்தரவாதமான தெய்வமாகவும் போற்றப்படுகிறார். தமது பக்தர்களுக்கு எப்போதும் உதவி செய்யும் கடவுள் என்று கருதப்படுகிறார்.